இப்போ தெய்வம் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதில் எனக்கு புரிஞ்சது நிறைய புரியுது. அவ்வளவும் நம்ம காலத்தை கருதி இது உங்களுக்கு அங்கங்கே தெய்வம் விஷயங்கள் விளக்கி நிறைய விளக்கி இருக்கிறாங்க. அதில் நான் எனக்கு தெரிஞ்சதை, எனக்கு தெய்வம் எனக்கு என்ன அறிவிக்கிறாங்க என் நினைவில், அதை உங்களுக்கு சொல்லிட்டு வரேன். நிச்சயமாக நீங்களும் பாருங்கள், உங்களுக்கு புரியும். தூக்கிட்டு போக வேண்டாம் எங்கேயும். நம்ம யார்கிட்டையும் காது கொடுக்காதீங்க, யார் காலையும் விழாதீங்க. தலையில தெய்வம் குடியிருக்கிறாங்க. அங்கே போனால் யமன் தான் உட்காந்துருப்பான். அதனால எவங்கிட்டையும் எந்த பொருளும் கிடையாது. வெறும் கை வீசி நம்மளாம் பார்த்து தூக்கி விட்டுறோம். இப்போ ஒருத்தனை ஒரு விளக்கம் சொன்னா, ஐயோ அவரை மாதிரி முடியுமா, என்ன மாதிரி விளக்கம் சொல்றாரு, என்னத்தை விளக்கி சொல்லுவாரு? விளக்கி தான் சொல்லுவார். நிச்சயமா அது விளக்கி தான் சொல்லுவார், விளக்கமா சொல்ல மாட்டார். விளையாட வேணும் என்று என்னுள் பார்த்தால் வெல்லாமற் போவதில்லை வேதாந்தத்தை, உளையாதே களையாதே சளையாதப்பா, ஊசி முனை தமதிறந்து ஏறவென்றால் அழையாமற் போவதற்கு யாராலாகும், அந்தரியே சுந்தரியே அருள்தாவென்றும் பிழைத்தருள செய்யும் ஆதிசக்தி பிரணவத்தி என்றுருகி வணங்கி நில்லே. என்ன சொல்ற, நீ விளையாட நினைக்கிற வேதத்துல தெய்வ திருவாக்குல விளையாடு. விளையாட வேணுமென்று இந்நூல் பார்த்தால் வெல்லாமற் போவதில்லை வேதாந்தத்தை. இந்த மெய்வழி கிரந்தத்தை, ஆதிமை உதயபூர்ண வேதாந்தத்தை நம்ம வெல்லாம போக நல்லா புரியுமா அப்படி சொல்றாங்க தெய்வம். உழையாத கலையாத சலையாதப்பா, புரியல, இதே புரியல அப்படின்னு நம்மளை இடிச்சுக்கிறது, சலிச்சுக்கிறது. உழையாத கலையாத சலியாதப்பா, சலிச்சு இது ஒன்றும் புரியல, ஏன் புரியல? பொறுமையா உடனே வந்த அன்னைக்கே புரியணும்னா கொஞ்சம் கஷ்டம் தானே. கொஞ்சம் பாடு எடுக்கணும், நிக்கணும். தெய்வ திருவாக்கு என்ன உத்தரவு பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா புரியும். இதை இன்னொருத்திட்ட 4 பேர்கிட்ட கத்துக்கணும், அங்க போய் சொல்லணும்னாக்கா புரியாது. உழையாத கலையாத சலையாதப்பா ஊசி முனை தமர்ந்திறந்து ஏறவென்றால், ஊசி முனைங்கிறது செவிதான், அதுல ஏறணும்னா அழையாமற் போவதற்கு யாராலாகும் அந்தரியே சுந்தரியே அருள்தாவென்றும் கேட்கணும். நம்ம கெஞ்சணும் தெய்வத்துக்கிட்ட, தெய்வமே எனக்கு இது புரிய வைங்க தெய்வமே அப்படின்னு. அழையாமற் போவதற்கு யாராலாகும் அந்தரியே சுந்தரியே அருள் தாவென்றும் என்னை பிழைத்தருள செய்யும் ஆதிசக்தி பிரணவத்தி என்று உருகி வணங்கி நில்ல. எத்தனை பேர் வணங்கி நின்னும் தெய்வத்துக்கிட்ட, தெய்வமே இது புரியலன்னு என்னைக்காவது அழுது இருக்கிறோமா? இதை கொண்டு எவனா சொல்லுவானா அப்படின்னு உன் செவியை திறந்து போடுறியே தவிர, தெய்வம் உத்தரவு பண்ணதை தெய்வம் உத்தரவு புரிய வைப்பாங்க. நீங்க அந்த நம்பிக்கை கொண்டு நீங்க இது பண்ணல. கைலாயம் குடி புகுதும் பூசைக்கப்பா காசு பணம் தேவையில்லை செலவும் இல்லை, பயில் பண்ணி பணம் பறிக்கும் பூசைக்கானால் பழம் தேங்காய் சூடன் பட்சணங்கள் வேணும், ஐவேச பண்டிதராம் குருக்கள் பேச்சை ஆமென்று நம்பிடிலோ அவன் தான் உன்னை நைவேசமாய் குலத்தட்சரத்தை ஓதி நான் அறிந்தேன் என வாசி கொடுத்து சொல்வான். கைலாயம் குடி போகிறதுக்கு நமக்கு காசு பணம்லாம் செலவே கிடையாது. ஏன் இங்க பணம் செலவு பண்ணணுமோ? எதுக்கு பண்ணணும்? யாருக்கு கொடுக்கணும்? என்ன என்ன விஷயம்? மக்கள் பூரா வந்து இதே பொழப்பா, எங்க போனாலும் துட்டு கொடுக்க வேண்டியது, எவர்கிட்ட துட்டு கொடுத்துட வேண்டியது. துட்டு கொடுத்து பெறறதுக்கு தெய்வம் இல்லை. உன்னுடைய அன்பை கொடுத்துதான் பெற முடியுமே தவிர பணம் கொடுத்துட்டா இதை பெற முடியாது. நல்லா புரிஞ்சுக்குங்க. கைலாயம் குடிப்புகுதும் பூசைக்கப்ப காசு பணம் தேவையில்லை, செலவு இல்லைன்னு போது நம்ம இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்? மெய்வழிக்குல மக்கள் எல்லாரும் எங்கெங்க என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? பயில் பண்ணி பணம் பறிக்கும் பூசைக்கானால் பழம் தேங்காய் சூடன் பட்சணங்கள் வேணும். இப்பெல்லாம் அதான் சூடன் பட்சணம் கேட்குதுல்ல, துட்டு தான் கேட்குறாங்க. பணம் கொடுத்தா போதும், அவங்க வாங்கிக்குவாங்க, அதெல்லாம் என்ன வேணுமோ வாங்கிக்குவாங்க. அயில் வேஷ பண்டிதராம் குருக்கள் பேச்சு, வேஷம் போட்டு திரியிறான் அவன். ஆம் என்று நம்பிடிலோ அவன் தான் உன்னை நைவேசமாய் குலத்தட்சரத்தை ஓதி. உபதேசம், தீட்ச, கண்ணு, மூக்கு, வாயி, இதை தவிர எதையும் சொல்ல மாட்டானுங்க. அவங்களால அந்த அவனுங்களுக்கே அடங்கலையே மூச்சு, அப்புறம் நம்மள எப்படி அடக்குவானுங்க? நல்லா யோசிச்சு பாருங்க. அவனுங்களே மூச்சு ஓடுது, அவங்க காலில் நம்ம போய் விழுறதா? இவ்வளோ தெய்வ உத்தரவு. ஏன்னா படிக்கிறது யாருடைய கிரந்தங்கள்? மெய்வழி தெய்வத்தை அவங்க பாடுபட்டு அருளி செய்தில்ல இந்த கிரந்தங்களை படிக்கிறோம். இன்னொருத்தன் காலில் நம்ம தலையை கொடுக்கலாமா? யோசிச்சு பாருங்க. நாய் போல நைவேசமாய் குலத்தை அட்சரத்தை ஓதி நான் அறிந்தேன் என வாசை கொடுத்து சொல்வார். இது வந்து இன்னது இன்னது அவனுக்கிட்ட ஒரு முற்று பெறாது. இன்னும் என்னது என்னது போயிட்டே அவனும் ஏறிக்கிட்டே இருப்பான். அவன் அவன் இந்த மூஞ்சிக்குள்ளதான் ஒரு அந்த முக்கால் அடிக்குள்ள ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்குதான் அவங்க தெய்வ உத்தரவு எவ்வளவு அழகா இதெல்லாம் சொல்லி வைக்கிறாங்க பாருங்க. ஆசை மக்கள் சொல்லி நிசம் அங்கன் உண்டு அழிமழிம்பு சுத்த பொய் அடித்து தெல்லு நீசப்பொய் நிசந்தெளியாது எதுவும் சொல்வார் நின் தவத்தை கெடுக்கும் உபகாரமாய்கை. நம்ம தெய்வத்து மேல எவ்வளவு பாட்டு அதை அத்தனை புடிங்கிடுவான். ஏன்னா அங்க போனது போறோம்ல, அது புடுங்கிறதுக்கு நம்மளும் அது கொடுத்துட்டு அதுதான் போறோம், புடுங்கிடுவான். நீசப்பொய் நிசந்தெளியாது எதுவும் சொல்வார் நின் தவத்தை கெடுக்கும் உபகாரமாய்கை. வேச மக்கள் சொற்கேட்டால் விறகில் வைத்து வேக விட்டு வேடிக்கை விதி இதென்பார். அது அப்படிதான் செத்து போயிட்டா அதெல்லாம் வந்துடும், கசப்பு வந்துடும். ஏன்னா இந்த மானங்கட்ட நாய்ங்க அவங்களுக்கு அடக்க தெரியாது, அது வந்துதான் ஆகும். அந்த இங்கேயே வந்துட்டு போனவனுங்களாம் இப்படி நாய் குலைக்கிற மாதிரி குலைச்சிட்டு இருக்கிறானுங்க. இவனுங்க என்ன பார்த்தானுங்க, எதுக்கு மெய் விழுந்தாங்க, இன்னைக்கு வேஷம் போட்டு திரிஞ்சிட்டு இருக்கிறானுங்களே. வேஷ மக்கள் சொற்கேட்டால் விறகில் வைத்து வேக விட்டு வேடிக்கை விதி இது என்பார். தேச மக்கள் சொற்கேட்டு நழுகிடாதே திரும்பாத இப்பிறவி தப்பாதாசை. இந்த பிறவி போச்சுன்னா இனி எப்பிறவி வாய்க்குமோ? இந்த இந்த பிறவியிலே தெய்வத்தை அடையலைன்னா எந்த இது வேஸ்டா போச்சு. அப்புறம் அடுத்த தெய்வம் யாரு தெரியுமா நம்மளுக்கு? அடுத்த பிறவி வந்து வச்சுக்கோங்க, தெய்வம் யாருக்கு தெரியணுமே? போச்சுன்னா முடிஞ்சு போச்சு. அதை அடையறதுக்கு தான் இந்த தியாகமா வந்திருக்குது. இத்தனை வருட காலம் வயசு கொடுத்தது இதுக்காகத்தான். நம்ம இதெல்லாம் விட்டுட்டு போனா எப்படி? அது கவனமா இருக்கணும். தப்பாமற் பிழைக்கும் நெறி தவிர வேண்டாம். தாண்டவம் போல் ஆடும் சிவ யோக வாழ்க்கை. ஒப்பியே மனம் முறைத்தால் உண்மைதைக்கும். ஓ முடிந்த பட்டணம் கை வசமேயாகும். தப்பு மொழி சொல்லவில்லை ஆத்தால் பார்த்து சாதிக்கும் பிள்ளைகட்கு சொல்ல சொன்னார். ஒப்பாதார் ஒப்பாரி பாடல் பார்க்க ஒதுங்கிவிடு பாவிகளை சேராதஞ்சே. எவ்வளோ நமக்கு எவ்வளோதான் சொல்லுவாங்க. நீ தப்பிக்கனா இந்த நெறியை தவறு விட்டுறாத. தப்பாமற் பிழைக்கும் நெறி தவிர வேண்டாம். தாண்டவம் போல் ஆடும் சிவயோக வாழ்க்கை நமக்கு வேணுமா? சவயோக வாழ்க்கை வேணுமா? ஒரு உலகம் முழுக்க சவத்துக்கு தான் போகுது, சிவத்துக்கு யாரும் ஏறலை. ஒப்பிய மனம் முறைத்தால் உண்மை தைக்கும். நம்ம வந்து இது தெய்வம் இப்படி சொல்றாங்கனாக்கா அப்பதான் அந்த உண்மை நமக்கு தைக்குமா. ஓ முடிந்த பட்டணம் கை வசமையாகும். செவியத்தான் தெய்வ உத்தரவு பண்றாங்க. அது வேற யார்கிட்டயும் கொடுக்காதுங்க செவிய. செவியை இன்னொருத்திட்ட கொடுத்தா அதுக்கு பாம்புங்க விஷத்தை கக்கிட்டு போயிட்டே இருக்கும். நமக்கு அதுலயே உட்காந்து விஷத்துலயே முழுக வேண்டியதுதான். தப்பு மொழி சொல்லவில்லை ஆத்தால் பார்த்து சாதிக்கும் பிள்ளைகட்கு சொல்ல சொன்னால். இதுல நின்று சாதிக்கிறவங்களுக்கு தான் இந்த கிரந்தம். ஒப்பாதான் ரொப்பார் இப்பாடல் பார்க்க ஒதுங்கிவிடு பாவிகளை சேராதஞ்சே. பாவிக கிட்ட போய் சேராதீங்க.